உங்களுக்கான முதல் சொல் திரையில் பாருங்கள். 4 எழுத்து சொல், அதற்கான எழுத்து வரும்.
பொறிப்பு.
பொறிப்பு.
பொய். பொய்.
கொஞ்சம் கடினமாயிடுச்சுல்ல, பார்ப்போம் என்ன சொல் என்று. பொதுமறை அப்படின்னா திருக்குறளுக்கு இன்னொரு பெயர். உலக பொதுமறை சொல்லுவோம், அந்த மாதிரி எதை வேணாலும் சொல்லலாம். பொதுமறை என்பது ஒரு பொதுவான சொல். அடுத்த சொல்லுக்கு முயற்சி செய்வோம்.
மின்னல்.
மின்னல். சரி, என்ன சொல் அது என்று பார்ப்போம். மிதியடி. தெரிந்த சொல் தானே? சரி, உங்களுக்கான இறுதி வாய்ப்பு. சரியா பாருங்க, நம்பிக்கையோட விளையாடணும்.
குரங்கு.
குரங்கு.
புலவர். புலவர்.
குலவனா?
புல
குலவர். குலவர். கால வரையறை முடிந்தது. ஏதாவது இதை ஒட்டி ஏதாவது ஒரு சொல் முயற்சி பண்ணி பார்க்கலாமா? சும்மா.
குறவர். குறவர்.
குறவர், அதுதான் சொல். ஏதோ அப்படி கொஞ்சம் நினைவில் இருந்திருக்கு, அதனால தான் நீ குலவரே சொன்ன. இல்லை, குறவர் தான் உன் மனதில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.